சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாளுமோர் நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் செல்வம் நிலையாமையில் பாடல்களை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பாடலையும் சமண முனிவர்கள் மிக அழகாக இயற்றியிருக்கிறார்கள். இப்பொழுது கடைசி பாடலில் இருக்கின்றோம். உண்ணாமலும் உடுத்தாமலும் பொருளை வைத்துக்கொண்டு நல்ல அறச்செயல்களை செய்யாமலும் சேமித்து வைத்திருக்கக்கூடியவனின் பொருள் ஒரு நாள் கட்டாயம் இழந்து விடுவான் என்று குறிப்பிடுகிறார்கள். அதற்கு சிறந்த உவமையாக பூவிலிருந்து தேனீக்கள் தேனை சேகரிக்கும், அதனை இழந்துவிடும். அதுபோல்தானாம். பார்க்க வேண்டிய பாடல் எண் 10. உடாதும் உண்ணாதும் தன்னுடம்பு செற்றும் கெடாத நல்லறமும் செய்யார் கொடாது வைத்தீட்டினர் இழப்பர் வான்தோய் மலை நாடர் உய்த்தீட்டும் தேனீர் கரி. அறவழியில் பொருளை செலவு செய்யாதவர்கள் தேனீக்களைப் போன்று இழப்பர் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.